காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு எட்டாவது வருடம் ஓசூரில் தமிழ்நாடு தனியார் தண்ணீர் லாரி உரிமையாளர்கள் சங்கம் சார்பில் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு தமிழ்நாடு தனியார் தண்ணீர் லாரி உரிமையாளர்கள் சங்கம் கிருஷ்ணகிரி மாவட்ட தலைவர், மாநில துணை செயலாளர் திரு எஸ் சீனிவாச ரெட்டி அவர்கள் தலைமையில் மாநில தலைவர் ரா நிஜலிங்கம் அவர்களின் ஆணைக்கிணங்க எட்டாவது ஆண்டாக கடந்த மூன்று ஆண்டுகள் சாலை விபத்துகள் நடந்து உயிரிழப்புகள் அதிகமாக நடந்த இந்த நிலையில் இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு ஹெல்மெட் வழங்கப்பட்டது. அதேபோன்று கடந்த ஐந்தாண்டு ஆதரவற்றோர்களுக்கு உதவி செய்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக இரண்டாவது ஆண்டாக ஓசூர் பாகலூர் சாலையில் உள்ள சமத்துவபுரம் எனும் இடத்தில் அபலா மனநல காப்பகத்தில் பதித்த மகளிருக்கான மறுவாழ்வு இல்லத்தில் தமிழ்நாடு தனியார் தண்ணீர் லாரி உரிமையாளர்கள் சங்கம் சார்பில் உணவு, உடை, அரிசி, பருப்பு, பேஸ்ட் உள்ளிட்ட எண்ணற்ற அடிப்படை வசதிகள் கொண்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் பொருளாளர் ஏ அருண்குமார், செயலாளர் நாராயண ரெட்டி, உறுப்பினர் ஜெகதீஷ் பாபு, உறுப்பினர்கள் சுரேஷ், கிருஷ்ணன், மஞ்சுநாத், வெங்கடேஷ், பி ஜெயராம், ஆஞ்சி, ஜெகதீஷ் பாபு, மஞ்சுநாத், கோபி, மஞ்சுநாத், தேவேகவுடா, முரளி, சுரேஷ், பி டி மஞ்சு மற்றும் பலர் கலந்து கொண்டனர். அபாலா மனநலம் பாதித்த மகளிருக்கான மறுவாழ்வு இல்லமானது கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அரசு அங்கீகரிக்கப்பட்டு பதிவு செய்து நடைபெற்று வருகிறது. இந்த மகளிருக்கான மறுவாழ்வு மையத்தில் ஐம்பது பேர் மனநலம் பாதிக்கப்பட்டோர் உள்ளனர். குறிப்பாக இங்கு மனநலம் பாதிக்கப்பட்டோர் ஹரியானா, தில்லி, ஒரிசா, தமிழ்நாடு, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் உள்ளனர். மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் பேருந்து நிலையங்களில் உள்ளவர்கள் மற்றும் சாலை ஓரங்களில் சுற்றித் திரியும் மனநலம் பாதிக்கப்பட்டவரை காப்பகத்தில் அழைத்து வந்து இவர்கள் மனநல நோய் பாதிப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டு மீண்டும் அவர்கள் சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றார்கள் என்பதும் தெரிய வருகிறது.
என்னடா வீடு மீ ஒன்று ரமணா ஸ்டார்ட் பண்ணலாமா? அனைவருக்கும் வணக்கம். வீடியோ அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி முன்னிட்டு தமிழ்நாடு தனி தனியார் தண்ணீர் லாரி உரிமையாளர்கள் சங்கம் சார்பாக கடந்த ஒரு எட்டு வருடமாக நலத்திட்ட உதவிகள் செய்து கொண்டு வருகின்றோம். எங்கள் தலைவர் அண்ணன் சீனிவாஸ் ரெட்டி அவர் தலைமையில் கடந்த எட்டு வருடமாக நலத்திட்ட உதவிகள் அக்டோபர் ரெண்டாம் தேதி பண்ணிட்டு இருக்கோம். கடந்த வருடங்கள் பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் தொடர்ந்து மூணு வருஷம் ஒசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட சிப்காட் பகுதியில் எல்லாருக்குமே
శ్యామ్ సింగ్ అని చెప్పేసి నాకి కొన్ని షుగర్ కారణాల వల్ల కాల్లో కొంచెం డ్యామేజ్ అయ్యి కొంచెం కాలు కట్ చేసి పడింది. అందుకోసం అతికి హో- తమిళనాడు హోస్ వా- ప్రైవేట్ వాటర్ స- లారీ ఓనర్స్ అసోసియేషన్ వారు నాకు ఈ కాలుకి బెంగళూరు లోపల దీని దగ్గర దగ్గరగా ఒక లక్ష రూపాయలు ఖర్చు చేసి నాకు ఈ కాలు తీసి పెట్టినారు. వాళ్ళకి నా ప్రత్యేకమైన ధన్యవాదాలు తెలియజేస్తూ, నాకు ఈ అవకాశం ఇచ్చిన ఈ వాటర్ సప్లై అసోసియేషన్ వారికి నేను ప్రత్యేకమైన ధన్యవాదాలు తెలియజేస్తున్నాను.